Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம JM TVயை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா பாசமிகு சின்ன நைனா வழக்கறிஞர் திரு அந்தோணி ராஜ் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு விஷ் பண்ணுறது அவங்க அனைத்து உறவினர்கள் மற்றும் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது பீமா நகர் சதீஷ்குமார் அவர்கள் சார்பாகவும் மற்றும் திமுக நண்பர்கள் சார்பாகவும் வந்து பார்த்தீங்கன்னா திரு அண்ணன் அவர்களுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ அண்ணன் அவர்களுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ஏஜே அருண் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்ணது அம்மா அப்பா மற்றும் அண்ணன் அன்பு அண்ணி மகாமாயி மற்றும் அக்கா மாமா அண்ட் சதீஸ்வரன் லதா அவர்கள் சார்பாகவும் மற்றும் சுரேஷ் கவிதா அவர்கள் சார்பாக அசோக் அனிதா அவர்கள் சார்பாக மற்றும் மோகன் வனிதா அவர்கள் சார்பாக மற்றும் அண்ணன் அஜித் அண்ட் மாப்பிள்ளை மணி அண்ட் பிரதீப் பாலா ஹரி அண்ட் சுதன் மற்றும் அக்கா பொண்ணு பிரதீபா அண்ட் தன்ஷிகா மற்றும் ஜெய்சுதன் அண்ட் அவங்க சிஸ்டர் பிரதர் மற்றும் மச்சான் மாப்பிள்ளை அண்ட் நண்பர்கள் அண்ட் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ட் அனிதா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அருணுக்கு வந்து பண்ணாங்க. ஸோ அருணுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா யாழ். ஸோ இவங்க வந்து முன்னாடி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது லிங்கம் பிரதர்ஸ் மற்றும் ஏஎல்பி சீமை நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா யாழுக்கு வந்து பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ரவீந்தர். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு எல்லாம் விஷ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது சூப்பர் ஸ்டார் ராம்கிரி பற்றி நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா அலைனா. ஸோ இவங்க வந்து முன்னாடி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அனைத்து நண்பர்கள் அனைத்து ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா பிரியா. ஸோ இவங்க வந்து முன்னாடி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா மற்றும் அனைத்து ஃபேமிலி மெம்பர்ஸ் அனைவரும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது திவாகர் வந்து பண்ணால் பிரியாக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ பிரியாக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday Priya. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னு திருமதி எஸ் அன்பு கரசி சுரேஷ்குமார் அவர்கள் வந்து பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அவங்க அனைத்து உறவினர்கள் மற்றும் மீண்டும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அன்பு மகள் வர்ஷினி மற்றும் அன்பு அப்பா திரு சுப்பிரமணியம் அவர்கள் சார்பாக மற்றும் தாத்தா திரு அத்தை திருமதி விஜயலட்சுமி அவர்கள் சார்பாக மற்றும் மாமா அக்கா சதீஷ் சரணி அவர்கள் சார்பாக மற்றும் அன்பு அண்ணன் அனி அண்ட் ஹுசேன் அஷ்மா அவர்கள் சார்பாகவும் மற்றும் பாலாஜி அவர்கள் சார்பாக அண்ட் குட்டீஸ் கிஷோர் சாய் அண்ட் கிரிஷ் யூனிஸ் அண்ட் ஆஜிரா மற்றும் அனைத்து நண்பர்கள் வந்து உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா K7. So இவர் வந்து முன்னாடி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்ணுறது அம்மா, அப்பா, அக்கா நிஷா மற்றும் நீனா அண்ட் மாமா பிரியமா மற்றும் அம்மாச்சி, தாத்தா and special for Sai Prashanth and Dhanushree மற்றும் அண்ணன் கோகுல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ எங்களுக்கு என்னோட சார்பாக 10 ரூபா உங்க சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டின் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா கிருத்திக். ஸோ இவர் வந்து முன்னாடி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அப்பா திரு மணிகண்டன், அம்மா திருமதி ராதிகா அண்ட் சித்தப்பா திரு மணிமாறன் மற்றும் புவனேஷ் மற்றும் ரமேஷ் அண்ட் தாத்தா திரு குமார் அவர்கள் சார்பாக மற்றும் அண்ணாதுரை அவர்கள் சார்பாக மற்றும் அம்மாச்சி திருமதி வசந்தி அண்ட் திருமதி அமுதா அவர்கள் சார்பாக அண்ட் விஜய் பாஸ்கர் அவர்கள் சார்பாகவும் அண்ட் கீதா அவர்கள் சார்பாக மற்றும் அவங்க மாமா சங்கீதா அவர்கள் சார்பாக அண்ட் சூர்யா முத்து அவர்கள் சார்பாக மற்றும் காட்டூர் NAP boys நண்பர்கள் அண்ட் கொத்தமங்கலம் KKM boys நண்பர்கள் மற்றும் லால்குடி நாகமாயர் தெரு நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக 10 ரூபா உங்க சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டின் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.